ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. கோயில் நிர்வாகி வந்து சொல்கிறாங்க, பஜனை முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து அந்த பஜனை தலைவிக்கு வந்து லேண்ட்லைன் மூலியமாக கால் பண்ணுறாங்க. அந்த பஜனை தலைவி சொல்கிறாங்க, என்னால் வர முடியாதுமா, என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் அவரை பார்த்துக்கணும், நீ தான் முன்னே நின்று பாட போகிற, மற்றவங்களுக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு பாட தைரியம் இல்லைம்மா, பாடவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் தான் முன்னே நின்று பாட போகிறேன், அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஸோ அதனால வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பஜனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. பொன்னி வந்து பேப்பர் வச்சு தான் பாடுறாங்க. காற்றுல வந்து பேப்பர் பறந்துருது. அங்கே இருக்கவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. பொன்னி வந்து சூப்பராக அந்த பாட்டை வந்து பாடி முடிக்கிறாங்க. பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருது. சக்தி, சந்திரசேகர் எல்லாருமே வந்து பொன்னியை பாராட்டுறாங்க. பிரீத்தி வந்து கடுப்பாறாங்க. ஜெயா வந்து சொல்றாங்க, பாத்ரூம் சிங்கரா இருந்து இப்போ ஸ்கூல் ப்ரேயர் சாங் பாடுற அளவுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. மூர்த்தி வந்து என் தங்கச்சி உன்னை பெருமையா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அத்தை சொல்றாங்களே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. Thank you.